குட்டி போடுமா என்பதை பற்றி இன்னைக்கு போட்டிருக்கேன். இந்த இங்கிலீஷ் பாட் முயல் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு 3 குட்டி வச்சுட்டு இருக்கு. இது வந்து இறைச்சிக்கு வாங்கின இறைச்சி முயல் தான். அந்த இறைச்சி முயல் பெண் முயலாக இருந்த காரணத்தால சரி நம்ம ஒரு மாதம் தீவனம் கொடுத்து பார்ப்போமேன்னு எங்களோட தீவன முறையெல்லாம் கொடுத்து அது தாது உப்புலாம் நல்லா கொடுத்து அதை கொஞ்சம் நல்லா பூஸ்ட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் அந்த இறைச்சி முயல் பார்த்தாச்சுன்னா என்கிட்ட வந்து ஒரு 3 குட்டி போட்டுதுங்க. அதாவது இறைச்சிக்கு வாங்கப்பட்ட பெண் முயலாக இருந்தாலும் அது வந்து குட்டி போடும். ஏன்னா முயல்கள் கடைசி காலம் வரைக்கும் முயல்களுக்கு வந்து குட்டி போடுங்க. 5 வருஷம் வரையும் கட்டாயமாக குட்டி போடும். 5 வருஷம் வரையும் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க ஒரு முயலை. ஆனால் குட்டி போடுற எண்ணிக்கை பார்த்தாச்சுன்னா ஆரம்பத்தில் வந்து 8 குட்டி போட்டோம், 8 குட்டி போட்டோம், அப்படியே படிப்படியாக குறைஞ்சி வந்து 5 குட்டி ஆகி 2 குட்டியாக போயிடும். 2 குட்டியாக ஆகிற காலத்தில் என்ன பண்ணுவாங்க, முயல் வளர்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, யாராவது ப்ரீடர் அடால்ட்டுன்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு அந்த பெண் முயல் விற்றுருவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து வயசாகிடுச்சு, அது வந்து அவங்கக்கிட்ட போனால் ஏன்னா அது விற்று காசாகிடுவாங்க. காசாகிட்டு அந்த முயல் அவங்கக்கிட்ட போனால் வெறும் 2 குட்டி தான் போடும். நீங்கள் பாருங்க பார்த்தீங்கன்னா இந்த பெண் முயல் இது கருப்பு இருக்குது, இங்கிலீஷ் பாட்டு இது, இது ப்ரௌன் இங்கிலீஷ் பாட்டு குட்டி இருக்குது பாருங்கள். இது இங்கிலீஷ் பாட்டு தான். இது வந்து இறைச்சிக்காக வாங்கின முயல் தான். இறைச்சிக்காக வாங்கப்பட்ட பெண் முயலும் குட்டி போடும். முயல்கள் கடைசி காலம் வரையும் குட்டி போடுங்க. அதனால் வந்து முயல் வந்து பெண் முயலாக வாங்கினா அது இறைச்சிக்கு வாங்க சொல்ல அது பெண் முயலாக நம்மகிட்ட இருந்தால் நம்ம கட் பண்ணி போட்டு உடனே கறி பண்ண தேவையில்லை. அதுக்கு ஒரு மாதம் தீவனம் கொடுத்து அதை பராமரித்து அதுக்கிட்டேருந்து நம்ம வந்து பெனிஃபிட் எடுக்க முடியுங்க. முயல் தொடர்பாக எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நம்ம சேனலில் கேளுங்க. Guna Rabbit Farm, நான் முயல் பண்ணையாளர். இப்போ மல்பெரி செடி வளர்த்துருக்கேன். இன்னைக்கு 7வது நாள் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. சரி, அதை வந்து நான் அடுத்த வீடியோவாக நான் எடுத்து போடுறேன். நம்மளுடைய சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. இது வந்து ஃப்ரீ கவரு. ஓய்வான நேரத்தில் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி நம்மளோட சேனலில் இருக்க வீடியோக்களை பார்த்து பயன்பெறலாம். முயல் தொடர்பான உண்மையான பதிவுகள் மட்டும்தான் என்னோடய சேனலில் பதிவு செய்யப்படும். அதே நேரத்தில் பார்த்தாச்சுன்னா இன்னொரு சேனல் கிரியேட் பண்ணிடுங்க. இந்த சேனலில் வந்து முயல் தொடர்பாக இல்லாமல் மற்ற தகவலெல்லாம் இதில் நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் முயல் குணா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தாச்சுன்னா 100% முயல் தொடர்பான தகவல் மட்டும் பதிவு செய்யப்படும். அதனால் வந்து முயல் குணான்ற நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம். நான் Guna Rabbit Farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம். முயல் தொடர்பாக எந்த ஒரு மருத்துவ உதவி வேணாலும் கேட்கலாங்க. நிறைய பேர் வந்து முயல் வளர்த்து தோல்வி அடைஞ்ச காரணத்தால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க முயல் வளர்த்தா நஷ்டம் நஷ்டம்னு போயிட்டாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு வந்து முயலை முறையாக வளர்க்க தெரியல. அதாவது முயல் வளர்த்தா முத்தான வருமானம், முதலாளி ஆயிடலாம் அப்படின்னு ஆசை வார்த்தை காட்டும் வீடியோக்களை சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு உண்மைன்னு நம்பிட்டாங்க. இன்றைக்கி அந்த வீடியோ போட்டவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. நிறைய சேனல் நானே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். 700 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. என்ன பண்ணுறது, சரி முயல் வளர்த்தா முத்தான வருமானம் சொல்கிறாங்களே, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணு, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி பண்ணுங்க.
கடைசியில் என்ன ஆச்சுன்னா, முயல் வளர்த்தா எப்படி முத்தான வருமானம் எந்த ஒரு வீடியோவிலும் சொல்கிறாங்க. ஆனால் சுருக்கமாக என்ன சொன்னாங்கன்னா, குட்டி முயல் விற்பனை செய்தால் லாபம், குட்டி முயல் விற்பனை செய்தால் லாபம்னு திரும்ப திரும்ப இந்த தேஞ்சி போன ரெக்கார்டு மாதிரி ஒரே தகவல் தான் எல்லாராலும் சொல்லப்பட்டது. ஆனால் உண்மை அதுவல்ல. உண்மையான தகவல், முயல் வளர்த்தா வெற்றி அடையணும், முயல் வளர்த்தா நஷ்டமே இல்லாமல் நீங்கள் முயல் வளர்க்க விரும்புகிறீங்களா? தாராளமாக இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் முயல் பண்ணையாளர். முயல்களுக்கு என்னென்ன வகையான பசுந்தீவனம் கொடுக்கணும், முயல் கூண்டு எப்படி அமைக்கிறது, முயல் குட்டி போடலன்னா அந்த முயலை வந்து எப்படி பராமரிக்கிறது, தாய் முயலுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும், குட்டி முயலுக்கு என்ன வகையான தீவனம் கொடுக்கணும். ரெண்டு நண்பர்கள் வந்துருங்க. காலை வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரீயான நேரத்தில் நோட்டிஃபிகேஷனை பார்த்து நம்மளோட சேனல் இந்த வீடியோ அப்படியே இருக்கும், அப்படியே பார்த்து பயன்பெறுங்க. குட்டி முயல், அதாவது தாய் முயல் வந்து சரியாக பால் கொடுக்கலையா, அதுக்கு என்ன பண்ணணும்? ஆண் முயல் வந்து நல்ல பலமாக இருந்தால் தான் குட்டி எண்ணிக்கை அதிகமாகும். இல்லைங்க நான் வந்து மேட்டிங் விட்டேங்க, என்னுடைய முயல் வந்து சரியாகவே குட்டி போடலைங்க, ஆனால் மேட்டிங் விட்டு ஒரு மாதம் ஆச்சுங்க இன்னும் குட்டி போடலைங்க, அது என்னங்க? இது போல் வந்து நிறைய இருக்குதுங்க. திடீர்னு பார்த்தா நிறைய பேருக்கு வந்து குட்டி முயலை ஆசை ஆசையாக வளர்த்துட்டு இருப்பாங்க. அந்த குட்டி முயல் இறந்துடும், இந்த குட்டி முயல் இறந்து போச்சு அப்படின்னு அவங்களுக்கு மனசு வருத்தமாயிடும். அதனால் குட்டி முயல் ஏன் இறக்குது? குட்டி முயல் இறக்காமல் ஒருத்தர்கிட்ட, அதாவது பெரிய பண்ணனே சொல்ல வரல நான், ஒரு செல்லப்பிராணியாக வளர்க்குறவங்க கிட்ட அந்த குட்டி முயல் இறக்காமல் முயல் அவங்களால வளர்க்க முடிஞ்சதுன்னா அவங்க வந்து பெரிய பண்ணையாளராக கட்டாயமாக ஒரு 6-7 மாதத்தில் வந்துடுவாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குட்டி முயல் இறக்காமல் எப்படி முயல் வளர்க்குறது, நஷ்டம் இல்லாமல் நீங்கள் எப்படி முயல் விற்பனை பண்ண முடியும், இன்னொருத்தரை கட்டாயமாக நம்ப தேவையில்ல, நம்மளாலே நம்மக்கிட்ட உற்பத்தி ஆகிற முயல்கள் தாராளமாக விற்பனை செய்ய முடியும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தாச்சுன்னா முயலே இல்லைன்ற ஒரு நிலை தான் நிலவுது. அதனால் பார்த்தாச்சுன்னா தாராளமாக முயல் வளர்க்க முன் வரங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா முயல் எப்படி வளர்க்கணும், முயல்களுக்கு என்னென்ன வகையான தீவனம் கொடுக்கணும், அதே நேரத்தில் என்னென்ன வகையான தீவனம் பசுந்தீவனம், என்னென்ன வகையான அடர் தீவனம் கொடுக்கணும், என்னென்ன வகையான சப்ளிமெண்ட் கொடுக்கணும், முயல்களுக்கு என்னென்ன மருத்துவம் தேவைப்படும், என்னென்ன மருத்துவம், இயற்கை மருத்துவம் இருக்குது, ஆங்கில மருத்துவம் இருக்குது, ரெண்டு வகையான மருத்துவ முறையும் சொல்லித் தருவோம். நிறைய டிசீஸ்க்கு வந்து நிறைய மருந்து நிறைய பேர் வாங்குவாங்க. நிறைய மருந்துலாம் வாங்கி முயல்களுக்கு எடுத்து வைக்க தேவையே கிடையாதுங்க. அதிகமான பணம் முயல் வளர்ப்பு செலவு செய்ய வேண்டியது கிடையாது. காரணம், முயல்களுக்கு இயற்கையாகவே அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. நம்மளால் இன்னைக்கு மறந்தடிக்கு மறக்கப்பட்ட சிறுதானிய வகை உணவுகள் தான் நம்ம வந்து முயலுக்கு அடர்த்தி உணவாக கொடுக்குறோம். அதனால் பார்த்தாச்சுன்னா முயல்களுக்கு இன்னும் கூடுதலான சத்து கிடைக்கும். நம்மளாம் பார்த்தாச்சுன்னா ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிடணும், ஸ்ட்ரென்த்துன்னுவோம். ஆடு என்னங்க சாப்பிடுது? வரப்பு புல்லு சாப்பிடும், அதுபோல் தானே சாப்பிடுது. அதுக்கு தனியாக வளர்த்துலாம் கொடுக்குறது இல்லை. அப்போ ஆட்டுக்கறி என்ன விலை விற்கிது? இன்றைக்கி வந்து 800 ரூபாய் விற்கிது. அப்போ வந்து முயல் கறி என்ன விலை விற்கும்? முயலுக்கு வந்து தீவனம் தான் வாங்கி போடுறோம், ஒரு ஒரு தீவனம் பார்த்து பார்த்து போடுறோம். அப்போது முயல் கறியில் எவ்வளோ சத்து இருக்குது? இறைச்சிகளின் அரசுன்னு சொன்னால் அது வந்து முயல் இறைச்சி தாங்க. அந்த அளவு பயன் இருக்குதுங்க. அதாவது வந்து குழந்தைகள் முதல் வயதானோரை அனைவரும் சாப்பிட்லாங்க முயல் இறைச்சி. இன்றைக்கி முயல் இறைச்சி கிடைக்கல நிறைய பேர் இருக்குன்றாங்க. என்கிட்ட கேட்குறாங்க, வாரத்தில் என்னால் வந்து ஒரு 2 பேர் 3 பேருக்கு தாங்க முயல் இறைச்சியை கொடுக்க முடியும். ஏன்னா முன்னாடி புக் பண்ணுறவங்க தான். காரணம் வந்து இன்றைக்கி வந்து முயல் இறைச்சி முயல் வளர்க்குறவங்களே குறைஞ்சிட்டாங்க. காரணம் வந்து முயல் வளர்த்து தோல்வி அடைஞ்சவங்களால் கலப்பப்பட்ட ஒரு பொய்யான வதந்தி. ஏன்னா அவங்களுக்கு வந்து முயல் எப்படி வளர்க்கணும்னு தெரிஞ்சுக்கினாங்க வீடியோ பார்த்து. ஆனால் அந்த முயலை எப்படி விற்பனை மார்க்கெட்டிங் பண்ணணும்னு சொல்லி தரல. குட்டி முயல் விற்பனை செய்தால் லாபம் லாபம்னு சொன்னவங்க சொல்லிட்டாங்க. அதுபோல் எல்லாம் செஞ்சாங்க. செய்ய சொல்ல என்ன ஆயிடுச்சு, அன்றைக்கி கொரோனா காலகட்டத்தில் பார்த்தாச்சுன்னா நிறைய பேர் முயல் வளர்த்தாங்க. நிறைய பேர்கிட்ட முயல் குட்டி போட்டுச்சு. எல்லாரும் சந்தைக்கு முயல் விற்பனை கொண்டு வர சொல்ல ஆயிடுச்சு. தக்காளி விலை பாருங்கள், அதிகமாக உற்பத்தி ஆகிட்டா டக்குன்னு குறைஞ்சிருப்பாங்க. 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு வந்துருப்பாங்க. அது போல் முயல் விலை குறைஞ்சிருச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சு, முயல் வளர்த்தவங்க நஷ்டம்தான் ஆயிடுச்சு. காரணம் வந்து அன்னைக்கு வந்து காலகட்டத்தை பயன்படுத்திட்டு கொரோனா காலத்தில் நல்ல அதிகமான விலை வச்சு முயல்கள் விற்பனை செய்யப்பட்டது. ஆனால் அந்த முயல் வாங்கினதுனால அதோட விலைக்கு விற்பனை செய்யப்பட முடிஞ்சுதான்னு பார்த்தாச்சுன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. 100% சொல்ல முடியுங்க என்னால். அதாவது வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறியா கிலோ, 150 ரூபாய் கொடுக்குற ஒரு முயலை, இது போல் கேட்டாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து இருக்காருங்க, அவர் விழுப்புரம் பக்கத்தில். அவர் ஒரு சந்தையில் வந்து ஒரு 300 முயலை கொண்டு போனார் விற்பனை பண்ணுறதுக்கு. என்ன ஆச்சு, காலையிலேருந்து ஒரு 4 மணி வரை விற்பனை பண்ணிகிட்டே இருந்தார். கடைசியில் முயலே விற்பனை ஆகலை. சரி, இவ்வளோ முயல்கள் நம்ம கொண்டு போனால் நம்ம வந்து தீவனம் போட்டால் ஒரு நாளைக்கே நம்ம நிறைய செலவாகணும்னு என்ன பண்ணிட்டாருன்னா, அதுக்கப்புறம் அன்னைக்கு காய்கறி சந்தைக்கு வந்திருந்த எல்லாருக்குமே ஒரு ஒரு முயலை வந்து இலவசமாக கொடுத்தாருங்க. இது போல் இருக்க முயல் வளர்க்குறவங்களோட நிலைமை எப்படி இருக்குங்க. அதனால் பார்த்தாச்சுன்னா முயல் வளர்த்தா தோல்வி இல்லாமல் எப்படி முயல் வளர்க்க முடியும்? அதாவது முயல் வளர்த்தா லாபம் கிடைக்குமா நிறைய பேர் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, முயல் வளர்த்தா நஷ்டம் இல்லாமல் எப்படி முயல் வளர்க்க முடியும் அப்படின்ற விஷயம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சீங்கன்னா போதுங்க. அப்போது நஷ்டமே இல்லாமல் முயல் வளர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 100% லாபம் தானே கிடைக்கும். முயல்கள் மேலே வந்து அதிகமாக பாசம் வைக்கக்கூடாதுங்க. நம்மளுடைய சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஓய்வான நேரத்தில் நீங்கள் வந்து நம்மளோட வீடியோ வந்து யூடியூப்பில் இருக்கும், யூடியூப்பில் பார்த்து பயன்பெறலாம். அதே நேரத்தில் முயலுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய கல்யாண முருங்கை, மல்பரி இந்த ரெண்டுமே எங்ககிட்ட கிடைக்குங்க. செல்லப்பிராணியாக முயல் வளர்க்குறீங்களா? வீட்டில் ஒரே ஒரு ஜோடி செல்லப்பிராணி தாங்க முயல் வளர்க்குறேன் நான், எனக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்டால் செல்லப்பிராணியாக முயல் வளர்க்குறவங்களுக்கு கல்யாண முருங்கை, மல்பரி இந்த ரெண்டுமே நான் வந்து இலவசமாக நான் அனுப்புகிறேங்க. கொரியரில் அனுப்புகிறேன். நீங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் எனக்கு பே பண்ணால் போதும். காரணம் வந்து என்னுடைய முயலுக்கு நான் வந்து கல்யாண முருங்கை, மல்பரி வந்து முக்கிய தீவனமாக கொடுக்குறேன். மற்றபடி மூலிகை தீவனம் வந்து அதிகமாக நான் கொடுத்து வளர்க்குறேன். அதே நேரத்தில் என்னென்ன வகையான தீவனம், நிறைய பேர் வந்து மார்க்கெட் கழிவு போட்டு முயல் வளர்ப்பாங்க. அப்படி மார்க்கெட் போட்டு கழிவு போட்டு முயல் வளர்க்க சில முயல்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனை வரும், அப்படி பிரச்சனை வந்து அந்த முயல்களுக்கு வந்து தீர்வு காண்றது எப்படி அப்படின்ற விவரத்தை தெளிவாக சொல்கிறேன். நம்மளால் முயல் நஷ்டம் இல்லாமல் அனைவராலும் வளர்க்க முடியும். அதே நேரத்தில் அப்படி வளர்க்கப்படும் முயல்கள் வந்து நம்மளால் நேரடியாக விற்பனை செய்ய முடியும். அதே நேரத்தில் அதிகமாக செலவு செய்து முயல்கள் யாரும் வளர்க்க வேண்டாம். நம்ம லைவ் வீடியோவுக்கு வந்திருக்கிற 5 பேர் வந்திருக்கீங்க. 5 பேருக்கு வணக்கம், காலை வணக்கம். நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ வந்து இதோட இந்த லைவை நான் முடிச்சுக்கலாம் இருக்கேன். காரணம் வந்து முயல்களுக்கு தீவனம் போடணும். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.